கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி சொல்றாரு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஆயத்தம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. ரேஸுக்கு போகிற குதிரைங்கள்லாம் முதலாவது அவங்க அந்த குதிரையை ஆயத்தமாக்கப்பட வேண்டும். நன்றாக ஓடுவதற்கு அதுக்கு பயிற்சி கொடுத்து ஆயத்தமாக இருக்கணும். அப்போ தான் ஆயத்தமாக இருந்தால் தான் குதிரை ஓட முடியும். அதான் சொல்கிறார், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அவங்க படிக்கிற பிள்ளைகள் கூட தேர்வுக்காக ஆயத்தமாக்கப்பட வேண்டும். ஜெபம் பண்ணுறாங்க, பாஸ் பண்ணிடலாம், அந்த கனவுல இருக்கக்கூடாது. ஜெபமும் பண்ணணும், பாடங்களை ஆயத்தமும் பண்ணணும். பாடங்களை ஆயத்தம் பண்ணிட்டு ஜெபித்து தேர்வு எழுதும்போது ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகதான் சொல்றார், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஏனென்றால் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். மரணத்தை, சாத்தானை, இயற்கை எல்லாவற்றையும் அவர் ஜெயித்தவர். சாத்தான் நினைச்சான் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றுவிட்டால் ஜெயிச்சிடலான்னு பார்த்தான். முடியல. அவர் மோ சிலுவையில் ஆணி அடித்து கொலை செய்யப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் மூன்றாம் நாள் வெற்றி வேந்தராய் உயிரோடு எழுந்தார். ஜெயித்தார். ஆ சாத்தானை ஜெயித்தார். சாத்தான் தோற்று போயிட்டான். அதுதான் சொல்கிறாரு, நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னால் ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர். அவர் ஜெயித்தவர். அதனால் அவருடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர். அந்த விசுவாச நம்பிக்கை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எல்லா காரியத்திலும் எனக்கு ஜெயம் கொடுப்பார், அவர் ஜெயித்தவர், எனக்குள்ளே இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஆகவே கோலியாத்தை ஜெயிக்க தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆகவே அதே கர்த்தர் நமக்கும் ஜெயித்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே நாமும் வசனத்தை கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த வசனம் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி வாழ்க்கையை நடத்துவோம். கர்த்தர் ஜெயித்து கொடுப்பார். ஜெபிப்போமா? நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவட்டில் நடக்க உதவி செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.